எனக்கு இங்கே வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிரசிடென்ட் முன்னாடி முதல் முறை ஆடுறதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு.
எனக்கு இங்கே வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் மொதல் தடவை நான் இங்கே வந்திருக்கிறேன். இது இடமெல்லாம் நல்லா இருக்குது, ஆளுக்களும் நிறையா நல்லா இருக்குது.
உண்மையில வந்து என்னுடைய தோழிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க சொன்னாங்க, இந்த வயசானவங்களை வந்து கூட்டிகிட்டு போவோமா எங்கேயாவதுன்னு. எங்கள் அம்மா, அவங்களோட அம்மா சாந்தா, அவங்களோட அம்மா 88 வயது, 87 வயசு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நன்றி, நான் இதுதான் முத தடவை எங்கள் வாழ்நாளில் இப்போ தான் வர்றேன் இஸ்தானாவுக்கு, இந்த மாதிரி வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைச்சதே இல்லை, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்ததுன்னு.
எல்லாரையும் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அதிபரையும் பார்த்தேன், மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
I really like it. I've lived in Singapore for about 6 years now, and I just want to say happy Deepavali and happy SG60.
சின்ன குழந்தைகள், எங்கள் பேரன் பேத்திகள், அப்புறம் என் தம்பி தங்கச்சி ஒய்ஃப் எல்லா பேரும் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
நிறைய எதிர்பார்ப்புகளோடு வந்தோம். எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியும் இந்த பிளேஸ் அமைஞ்சிருக்கு. எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயும் வேலை அது இதுன்னு ஓடுறதுக்கு பதிலாக இப்போ எல்லாரையும் பார்க்கறதுல வந்து இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கு.
சிங்கப்பூரின் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் அவர்களும் அவரின் மனைவி இருவரும் எங்களுடைய நிகழ்ச்சியை கண்டுகளித்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு அவர் அருகே அமர்ந்து என் மகள் ஆடிய நடனத்தை அவருக்கு விளக்குவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
பிரசிடென்ட் முன்னாடி முதல் முறை ஆடுறதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. எல்லாருக்குமே எளிதில் கிடைக்காத ஒரு வாய்ப்பு.
தீபாவளி ஓப்பன் ஹவுஸ் முன்னிட்டு சிண்டா ஒரு பூத் வச்சுருக்கோம். பல இன மக்களை வந்து சந்தித்து பேசி அவங்களோட இன்டராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது காலையிலேருந்து.
இப்போ பல இன மக்கள் இங்கே இருக்காங்க, பல இன மக்கள் வசிக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு ஆளும் நம்ம கல்ச்சர், நம்ம தமிழ் பாரம்பரியத்தை பற்றி எடுத்துரைப்போம்.
எஸ்பெஷலி இது நான் ரொம்ப நாளாக எனக்கு கற்றுக்கணுன்னு ஆசை, இன்றைக்கி கற்றுக்கிட்டாகும்.
தோரணம் கட்டுறது வந்து நம்ம ஊரில் நம்ம கட்டியிருக்கோம். நாங்கள் இங்கே வந்து சிங்கப்பூரில் இந்த ஹெல்த் சர்வில் இருந்து இன்றைக்கி இந்த இஸ்தானா நிகழ்வுக்காக, தீபாவளி நிகழ்வுக்காக அதை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நாங்களும் அவங்களுக்கு சொன்னோம். அதிபருக்கு வந்து சின்னதாக அவங்க வந்து கற்றுக்கிற மாதிரி வருது சொன்னோம். அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை வந்து செஞ்சாங்க.